நம்ம சேனலில் சில பேர் ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதில் ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். முழுமையாக அந்த காணொலியை பாருங்கள். பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த காணொலிக்குள்ளே போகலாம். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கொஸ்டினாக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூவேந்தர்கள் இருக்காங்கல்ல, இந்த மூவேந்தர்களில் யார் மூத்த குடி அரச மரபினர், அதாவது சேரர்களா சோழர்களா பாண்டியர்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டாவதாக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சோழர்கள் காலத்தில் சாதிய தீண்டாமைகள் இருந்ததா, இதற்கு ஆதாரம் இருக்காமே உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. மூணாவதாக ராமன் தமிழனா ராவணன் தமிழனா இந்த கொஸ்டினையும் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு தான் நம்ம இந்த காணொலியில் நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னா, மூவேந்தர்களில் யார் மூத்த குடியினர் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்கல்ல. இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், இன்ன வரையிலும் நம்ம சேர சோழ பாண்டியர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம முன்னோர்கள்ல இருந்து நம்ம இன்னைக்கு வரையிலும் சொல்லிட்டு வரோம். அதாவது சேரர்களை தான் முதலாவதாக நம்ம சொல்கிற பழக்கம் இருக்குது. ஆனால் ஒரு சில ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து தவறான கண்ணோட்டம், பாண்டியர்கள் தான் மூத்த குடி, ஏன்னா பாண்டியர்கள் சோழர்கள் சேரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும், ஏன்னா இதுதான் நியாயமாக இருக்கும், இவங்களுக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு வரலாற்று பின்னணிகள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல மனிதர்கள் எப்படி தோன்றுனாங்க, நில அமைப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாருக்குமே தெரியும், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் அப்படிங்கிற நான்கு வகையான நிலங்கள் அக்காலகட்டத்திலே இருந்தது. இதில் முதலாவதாக மனுஷன் எங்கேருந்து தோன்றினான் அப்படின்னா, என்னதான் கடலில் இருந்து தோன்றினாலும் அவன் முதலாவதாக வாழ்ந்தது பார்த்தீங்க அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடம் தான். அங்கேருந்து தான் வேட்டை தொழில் ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு விவசாயத்துக்குள்ள வர்றான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசாட்சி, அதாவது ஒரு அரசியலை கொண்டு வர்றான். ஸோ இதெல்லாம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நிலத்தில், அதாவது மலையும் மலை சார்ந்த நிலத்தில் நடக்குது. ஸோ இதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா முதல் அரச மரபு சேர அரச மரபாக தான் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு கல்வெட்டு ஆதாரமே கிடைக்கல. ஸோ இந்த கல்வெட்டு ஆதாரங்கள் யாருக்கு கிடைச்சதோ அதை வச்சு பார்க்கும்போது பாண்டியர்களுக்கு மட்டும்தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடம் பழமையான கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் டிகோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பாண்டியர்கள் தான் நம்ம மூத்த குடி மரபினர், அதாவது அரச மரபினர் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் சேரர்களை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நில வாரியங்களாக பிரிக்கும் பொழுது அவங்க தான் மூத்த குடியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் இவங்களுக்கு போதுமான அளவுக்கு எந்த ஒரு கல்வெட்டுமே கிடைக்கல. இதுலையும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பிற்கால சேரர்கள் இருக்காங்கல்ல, இவங்களுடைய கல்வெட்டை பற்றி ஆராயறதுக்கான எந்த ஒரு சுச்சுவேஷனுமே நம்மளுக்கு அமையலை அப்படின்னுமே சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு ஐயப்பன் கோவிலில், அதுவும் பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவிலில் இருந்த தமிழ் கல்வெட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கல்வெட்டு இன்னைக்கு காணா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட தகவல்கள் வருது.
அப்படி இருக்க காலகட்டத்தில் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம தமிழ் மன்னர்களோட கல்வெட்டை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். கேரளாவில் இருக்கிற ஒரு கோவிலில் தமிழ் கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டை நம்ம தமிழர்கள் இன்றைக்கி போய் வாசிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அதற்கு கண்டிப்பாக விட மாட்டாங்க. ஏன்னா தமிழர்கள் எந்த அளவுக்கு நடத்தப்படுறாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கல்வெட்டு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக சேரர்கள் தான் மூத்த குடி அப்படிங்கிற புது வகையான ஒரு வரலாற்று திருப்பம் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமுமே கிடையாது. அதாவது ஒரு கருத்து கணிப்பு வச்சு பார்க்கணும் அப்படின்னா சேரர்கள் தான் அரச மரபினர்களில் மூத்த குடி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கல்வெட்டு ஆதாரங்களை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்க ஆதாரம் தான் முக்கியமாக பேசப்படும். அப்படி ஆதாரத்தை வச்சு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பாண்டியர்கள் தான் மூத்த குடி அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம சொல்ல முடியும். ரெண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, சோழர்களுடைய காலத்தில் சாதிய தீண்டாமை இருந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டுட்டோம். ஏன் இந்த கொஸ்டினை அடிக்கடி கேட்குறாங்க அப்படின்னு தெரியல. இது மட்டும் கிடையாதுங்க, சோழர்கள் தெலுங்கர்களா அப்படிங்கிற ஒரு பிம்பத்தையும் ஏற்படுத்துகிறாங்க. இவங்க தெலுங்கர்கள் தான் அப்படிங்கிற ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்திட்டாங்க. இங்கே ஒரே ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்குங்க, சோழர்கள் எந்த காலகட்டத்திலையும் தெலுங்கர்களாக இருந்தது கிடையாது. இதற்கு அவங்க ஆதாரம் என்னமா சொல்கிறாங்க, ரேநாட்டு சோழர்களை இழுக்கிறாங்க. அவங்க வந்து தெலுங்கு சைடில் இருந்து தான் உள்ளே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க, நான் ஏற்கனவே வீடியோ போட்டுட்டேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். சோழர்கள் அவங்களுடைய நாட்டில் பெருசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கரிகால சோழன் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அப்புறம் ஆட்சி பண்ணுறதுக்கு பெருசாக மன்னர்கள் இல்லாதனால அவங்க வந்து பல்லவர்களுக்கு கீழே போயிடுறாங்க. ஸோ அப்படி சிற்றரசர்களாக போகும்போது அங்கங்கே செதறி போயிடுறாங்க. அப்படி செதறி போய் உருவாக்கப்பட்டதான் ரேநாடு. ஸோ கொஞ்ச காலம் அங்கே இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் தன்னோட தாய் தமிழகத்துக்கு வரணும், தாய்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கீழே சிற்றரசர்களாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு காலத்தில் ஆண்டாண்டு காலமாக இருந்தவங்களால மட்டும்தான் அந்த இடத்த மறுபடியும் மீட்டெடுக்க முடியுமே தவிர திடீர்னு ஒரு அரச மரபு உள்ளே வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்சி பண்ணிட முடியாது. ஸோ சோழர்கள் தெலுங்கர்கள் கிடையாது. அவங்க பிரிஞ்சு அங்கே இங்கே போயிட்டு மீண்டும் தன்னோட நாட்டை பிடிக்கிறதுக்காக வந்து தன்னோட தமிழ்நாட்டை பிடிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் நடந்ததை தவிர அவங்க தெலுங்கர்கள் இல்லை, அவங்க சுத்தமான தமிழர்கள் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இவங்க காலகட்டத்தில் சாதிய தீண்டாமை அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இதை வந்து இந்த மாதிரியான புரளியை வந்து கிளப்புறாங்க அப்படிங்கிறது சுத்தமாக தெரில. சோழர்கள் காலத்தில் சாதிகள் இருந்துச்சு. அந்த சாதிகள் குடிகளாக தான் இருந்தது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழிலுக்கு ஏற்ற குடிகளோட பட்டங்களை வந்து கொடுத்தாங்க. ஆனால் ஒரே குடும்பத்துக்குள்ளே எத்தனை சாதிகள் வேணாலும் இருக்கலாம், அதாவது எத்தனை குடிகள் வேணாலும் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள், ஒரு அப்பா தச்சராக இருக்கார் அப்படின்னா அவங்க மயனுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு பிடிச்சிருந்துச்சி, விவசாயத்தை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவர் வந்து விவசாய தொழில் வந்து பண்ணலாம். அப்படி அவர் விவசாய தொழில் பண்ணார் அப்படின்னா அவருக்குன்னு தனி ஒரு குடி இருக்கும். அப்போனா ஒரே குடும்பத்தில் விவசாய விவசாயியும் இருப்பார். அதாவது இன்றைக்கி நீங்கள் சொல்கிற பள்ளர்கள் பறையர்கள் அப்படிங்கிற ஒரு பட்டம் இருக்கக்கூடிய ஒரு மனிதரும் இருப்பார், தச்சரும் இருப்பார், ஆசாரியும் இருப்பார். இப்படி ஒரே குடும்பத்தில் ஏகப்பட்ட சாதிகள், அதாவது இன்றைக்கி நீங்கள் சாதிகள்னு சொல்லக்கூடிய குடிகளாகவும் இருந்திருக்காங்க சோழர்கள் காலத்திலே. தவிர சாதியை தீண்டாமை இல்லை. சாதி வேற, தீண்டாமை வேறு. ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் போட்டு குழப்பிக்கக்கூடாது. இது ரெண்டும் வேறு வேறு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, அப்போ எப்போ அந்த சாதிய தீண்டாமை தமிழ்நாட்டுக்குள்ளே வருது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சோழர்களுடைய வீழ்ச்சி வரையிலும் சாதிய தீண்டாமை அப்படிங்கிற ஒரு ஏற்றத்தாழ்வு நம்ம தமிழகத்துக்குள்ளே இருந்ததே கிடையாது. ஆனால் சோழர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலேயே வடநாட்டில் சாதிய தீண்டாமைகள் இருந்திருக்கு. ஸோ ஒரு கல்வெட்டு ஆதாரம் இருக்குது. அந்த கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு குடியினரை தீன் இவங்க வந்து தீண்டத்தகாதவர்கள் அப்படிங்கிற மாதிரி எழுதின கல்வெட்டு ஆதாரங்கள் வந்து இருக்குது. இது எங்கே? வடநாட்டில். தமிழ்நாட்டில் இப்படி எந்த ஒரு கல்வெட்டுமே கிடையாது. எப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த மாதிரியான கல்வெட்டுகள் கிடைக்கிது அப்படின்னா சோழர்களுடைய வீழ்ச்சிக்கு அப்புறம். எப்போ விஜயநகர பேரரசு நம்ம தமிழகத்துக்குள்ளே வராங்களோ அப்பையில இருந்து தான் சாதிய தீண்டாமையாக மாறுது. அதாவது குடிகள் சாதியாக மாறி சாதிகள் தீண்டாமைகளாக மாறுது. அதாவது நீ ஏற்றவன் நீ தாழ்ந்தவன் அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வு வந்து அன்னைக்கு தான் வருது. இந்த ஏற்றத்தாழ்வு என்னதான் இருந்தாலுமே என்னைக்கு திராவிட அப்படிங்கிற ஒரு அரசாட்சி வந்து உள்ளே வருதோ அதுவரையிலும் எல்லா குடிகளுமே எல்லா சாதியினருக்குமே ஒரு பவர் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இன்றைக்கி நம்ம தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பறையர் சமுதாயம் இருக்காங்கல்ல, அவங்க கண்டிப்பாக தாழ்த்தப்பட்டவர்கள் கிடையாது, அவங்க தான் மூத்த குடி அப்படிங்கிற பற்றி நம்ம ஏகப்பட்ட காணொலி போட்டிருக்கோம். அவங்க ஒரு காலகட்டத்தில் தங்களுடைய ஒரு விஷயத்திற்காக போராட்டமே நடத்தியிருக்காங்க. போராட்டம் நடத்துகிற அளவுக்கு அவங்க வந்து ப்ராப்பரான ஒரு பொசிஷனில் வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னைக்கு இந்த திராவிட கட்சிகள் உள்ளே வருதோ அன்னைக்கு இவங்க தாழ்த்தப்பட்டவர்கள், அவங்க மேலவர்கள், அவங்களுக்கு வந்து நம்ம தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வந்து ஏகப்பட்ட சலுகைகள் வந்து கொடுக்கணும்னு சொல்லி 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 அவங்கள தாழ்த்தப்பட்டவர்களாக இன்றைக்கி ஆக்கி வச்சிட்டோம். எவங்க சோழர்கள் காலத்தில் உயர்ந்தவர்களாக இருந்தாங்களோ அவங்க இந்த திராவிட ஆட்சி காலத்தில் தாழ்த்தப்பட்டவர்களாக மாற்றப்பட்டுட்டாங்க, மாறலை மாற்றப்பட்டுட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். சோழர்களுடைய காலகட்டத்தில் எல்லா மனிதர்களும் மனிதர்களாக பார்க்கப்பட்டாங்க, குடிகளாக மட்டும்தான் பிரிக்கப்பட்டாங்களே தவிர தீண்டத்தகாதவர்களாக பார்க்கப்படலை. தீண்டத்தகாதவர்களாக எப்போ பார்க்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லியாச்சு. ஸோ இந்த விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிறோங்க. சோழர்கள் காலம் சொர்க்க காலம் தான். மூணாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ராமன் தமிழனா ராவணன் தமிழனா? இதை பற்றி நம்ம விவரிக்கணும் அப்படின்னா இது தனியாக ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போடணும். ஸோ இதுவே கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது நிமிஷம் வீடியோ ஆயிருச்சு. ஸோ அதை பற்றி தனியாக ஒரு காணொலி போடுவோம். அந்த காணொலி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி ஒரு தனியாக ஒரு காணொலி போடலாம். இந்த காணொலி அவ்வளோதான். அடுத்த காணொலியில் மீட் பண்ணலாம். நன்றி.